வணக்கம் நண்பர்களே, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிகவும் ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லியிருக்க எல்லாமே உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் என்ற ஆப்ஷனும் செலக்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்று வந்து நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை அது வந்து எந்த தேதியில் வருது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். காலை வந்து இருபத்தி ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு ஐம்பத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு பதினாலு வரை அமாவாசை வந்து இருக்குது. மாசி அமாவாசை இது வந்து எப்படி தை அமாவாசை, ஆடி அமாவாசை, சித்திரை அமாவாசை எல்லாமே வந்து ஒரு முக்கியமாக இருக்கோ அதே மாதிரி தான் இந்த மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை. அன்று வந்து முன்னோர்களை வழிபடுவது என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அன்று வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு கரெக்டாக அவங்களுக்கு படைக்க வேண்டியது எல்லாமே வந்து படைச்சிடணும். இல்லை என்றால் பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷத்திற்கு ஆளாக நேரிடும். அதனால் அமாவாசைக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து அன்று என்ன பண்ண வேண்டுமோ அதை பண்ணினால்தான் அந்த பித்ரு தோஷங்கள் அதெல்லாம் இல்லாமல் வாழ்க்கை வந்து நன்றாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ண வேண்டும் அப்படின்னு கேட்டால், கோலம் அப்படின்றத வந்து அன்று வந்து போடக்கூடாது. காலையில் எழுந்தோடனே கோலம் போடுற பழக்கம் எல்லாருக்குமே வந்து இருக்குது. அந்த கோலம் அப்படின்றத வந்து போடக்கூடாது. அப்படி போடு போட்டுட்டால் பித்ருக்கள் நம் முன்னோர்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வர முடியாது. அதனால் கோலம் அப்படின்றத போடக்கூடாது. அவர்கள் படத்தை வந்து துடைத்து அதற்கு வந்து பொட்டுக்கள் வைத்து மலர் வைத்து என்னென்னலாம் அவங்களுக்கு வந்து பிடிக்குமோ அதை வந்து சமைச்சு வச்சு வழிபடணும். இரண்டு அகல் விளக்கில் நெய் ஊற்றி ஏற்றி வழிபடணும். அவர்களுக்கு வந்து எள் பச்சரிசி கலந்து ஒரு சாதம் மாதிரி பண்ணி அந்த சாதத்தை வைத்து அவங்களுக்கு பிடித்த சாப்பாடை செஞ்சு படைச்சிருப்பீங்க இல்லையா, அது கூடயே இதையும் சேர்த்து வைத்து வணங்கணும். வணங்கி முடித்ததுக்கப்புறம் வழிபட்டு முடிஞ்சதுக்கப்புறமா அதை வந்து காகத்திற்கு வைக்கணும். ஏன்னா அமாவாசை அன்று முன்னோர்கள் வந்து காகம் வடிவில் வந்து வீடு வீட்டிற்கு செல்வார்கள் என்று சொல்லப்படுது. ஏன்னா அன்று வந்து அவர்களுக்கு வந்து உணவு அப்படின்றது வந்து கிடைக்காது. சந்திரனிலிருந்து அமிர்தத்தை தான் வந்து அவங்க சாப்பிடுவாங்க முன்னோர்கள், அதான் ஆன்மாக்கள். அந்த நாள், அந்த அமாவாசை நாள் அன்று பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சந்திரன் வந்து அன்று வந்து இருக்காது இல்லையா? அதனால் அன்று வந்து அவர்கள் வந்து அவர்கள் இரத்த பந்தம் வீட்டிற்கு வந்து செல்வார்கள். ஏதாவது நம்மளுக்கு வந்து சாப்பாடு பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு வந்து பார்க்க செல்வாங்க. அப்போ வந்து அவர்களுக்கான சாப்பாடு வந்து அங்கே இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து அதை சாப்பிட்டு மனநிறைவாக ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. அப்படி எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைன்னா வேதனையோடு அவங்க வந்து செல்லுவாங்க. அப்படி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து பெரிய பாவமாக பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய தோஷம் வந்து ஏற்பட்டுரும். அதனால் அவங்களுக்கு வந்து கரெக்டாக கொடுக்கணும். கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வந்து பெற்று பெற்றுக்கொள்ள வேண்டும். கணவர் வந்து அவர்களுடைய தாய் தந்தைக்காக வந்து விரதம் இருக்கிறாரு அப்படின்னா மனைவி வந்து அன்று வந்து விரதம் இருக்கக்கூடாது. மனைவி வந்து அன்றைக்கு வந்து சாப்பிட்டுட்டு தான் அமாவாசை சமையலை வந்து சமைக்க வேண்டும். ஏன்னா அவங்க வீட்டு பொண்ணு வந்து பட்னியாக இருக்கிறத மாமனார் மாமியார் வந்து விரும்ப மாட்டார்கள். அதனால் அன்று வந்து இப்படி வந்து இருக்கணும். அந்த வீட்டு பெண்ணானவள் வந்து ஒரு வேளையாவது சாப் சாப்பிட்டுட்டு தான் சமைக்க வேண்டும். முன்னோர்கள் வந்து உயிரோடு இருக்கும்போதே அவர்களை வந்து நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் வந்து மறைவுக்கு பின்னால் எது பண்ணாலும் அது அவர்கள் உயிரோடு இருந்தபோது பண்ணியிருக்க பண்ணியிருக்கிறதுக்கு ஈடாகாது. அதனால் அவர்கள் உயிரோடு இருக்கும்போதே அவர்களை நல்லா பார்த்துக்கணும். அவர்களை வந்து நம்ம வந்து துன்பப்பட வைக்காமல் நல்லா பார்த்துக்கணும். உயிரோடு இருக்கும்போதே அவர்களுக்கு வந்து தேவையானதை எல்லாம் செய்து கொடுக்க வேண்டும். விருப்பப்பட்ட சாப்பாடாகட்டும் எதுவாக இருந்தாலும் உயிரோடு இருக்கும்போதே பண்ணுறது வந்து மிகப்பெரிய புண்ணியம். கடவுளும் அதை தான் விரும்புகிறார். கடவுளும் அதை தான் வந்து ஏற்றுக்கிறார். கடவுளுக்கு நம்ம என்ன பண்ணாலும் முன்னோர்களை வந்து நம்ம பார்த்துக்காம கடவுளை மட்டும் பார்த்துக்கிறத கடவுள் வந்து ஏற்றுக்க மாட்டார். இந்த முக்கியமான மாசி அமாவாசையை தவற விடாமல் முன்னோர்கள் வழிபாடை வந்து கண்டிப்பாக பண்ணணும். அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடை தான் முதலில் பண்ணணும். பிறகு தான் வந்து அன்றாட வீட்டில் பூஜைகள் வந்து பிறகு தான் மேற்கொள்ள வேண்டும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.